Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஏவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடியதெல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நம்ம மிட் கேப் லிஸ்ட்டு தான் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது கோரமண்டல் இன்டர்நேஷ்னல். இவங்க வந்து ஃபினான்ஷியலாக கொஞ்சம் ஆவரேஜ் ஆக்கிட்டாங்க. மீடியம் ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த்து தான். வேல்யூஷன் வந்து ஓரளவுக்கு மீடியம் வேல்யூஷன் தான் போய்கிட்டு இருக்கு. அதே சமயத்தில் புல்லிஷ் வந்து மாடரேட் புல்லிஷ் வந்து இருக்குது. டேர்ன் அரவுண்ட் பொட்டன்ஷியல். இப்போ நாளைக்கு வந்து இவங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த்து நல்லா போச்சு அப்படின்னு சொன்னாக்க இது எகெயின் திருப்பி மேலே ஷூட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த்து இன்னும் கம்மியாச்சு அப்படின்னு சொன்னாக்க கீழே இறங்குறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்கும். இந்த சூழ்நிலையில் வந்து அனாலிசிஸ்ட் வந்து ப்ரைஸ் டார்கெட்டாக ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்கிறாங்க. பிஇயை பொறுத்த வரைக்கும் செல் ஜோனில் தான் காட்டிக்கிட்டு இருக்கு. இவங்க ஃபண்டமெண்டலாக ஸ்ட்ராங் கம்பெனி. என்ன காரணம்னாக்க இன்ட்ரெஸ்ட் கவரேஜ் ரேஷியோ பதினாலு புள்ளி ஒன்று இருக்குது, கரண்ட் ரேஷியோ ரெண்டு புள்ளி ஒன்று இருக்குது. ஸோ இப்போ ஹையஸ்ட் ஹை சால்வன்சி பொசிஷனை மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ஆர்ஓசிஇ இருபத்தி நாலாவும் ஆர்ஓஇ பதினேழாவும் இருக்குது. அப்போ ரிட்டர்னும் வந்து கிட்டத்தட்ட ஆவரேஜ் ரிட்டர்னுக்கு மேலேயே எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டின்னு பார்த்தோம்னா ஆல்மோஸ்ட் கடனே இல்லாத கம்பெனி தான். பாயிண்ட் ஜீரோ ஒன் பர்சன்ட் தான் டெப்ட் டு ஈக்விட்டி ரேஷியோ இருக்குது. பாயிண்ட் ஜீரோ ஒன், இது பர்சன்டேஜ் இல்லை, பாயிண்ட் ஜீரோ ஒன் அப்படி தான் இருக்குது. அதனால இது வந்து நமக்கு வந்து ஒரு நல்ல ஸ்ட்ராங் கம்பெனி, கொஞ்சம் எபோவ் ஆவரேஜ் தான் ரிட்டர்ன், எபோவ் ஆவரேஜ் ரிட்டர்ன் எடுக்கக்கூடிய ஸ்ட்ராங் கம்பெனின்னு நம்ம கிளாஸிஃபை பண்ணிக்கலாம். பிஇயை பொறுத்த வரைக்கும் இருபத்தி அஞ்சை இப்போ கிராஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதனால இது ஒரு கரெக்ஷன் வந்துட்டு இபிஎஸ் அடுத்த இபிஎஸ் சப்போர்ட் எடுக்கும்போது மாத்திரம்தான் மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லாட்டி கரெக்ஷன் எடுத்த இடத்துல சைட் வேஸ் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ப்ரைஸ் டு புக் வந்து நாலு புள்ளி ஏழு இருக்குது. அது இனிமேல் டிடிஎம் புக்குக்கு தான் ஏற வேண்டியது இருக்கும். ஒன் இயர் ஃபார்வேர்டு இபிஎஸோடைய ஃபோர்காஸ்ட் எஸ்டிமேஷன் அறுபத்தி நாலு இருக்குது. அதே சமயத்தில் சர்ப்ரைஸ் வந்து ஃபோர்காஸ்டர்ஸ் வந்து சர்ப்ரைஸு மைனஸ் ஒன் எதிர்பார்க்குறாங்க. கன்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ் வந்து பத்து அனாலிசிஸில் எட்டு பேர் பை கொடுக்குறாங்க, ஒருத்தர் ஹோல்டு ஒருத்தர் சேல் கொடுக்குறாரு. இவங்களுடைய கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் net cash flow year on year நெகட்டிவாக இருக்குது. அதே மாதிரி cash from operation year on year பாசிட்டிவாக இருக்குது. ஆனுவல் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நெட் ப்ராஃபிட்டு பதினெட்டு பர்சன்ட்டு நெகட்டிவாக போயிருக்கு. அதே மாதிரி ரெவின்யூவும் இருபத்தி அஞ்சு பர்சன்ட் நெகட்டிவாக போயிருக்கு. இப்போ இவங்களுடைய புக் வேல்யூ நம்ம பார்ப்போம். புக் வேல்யூ முந்நூற்றி இருபது இருக்குது. Current book value, T T M book value ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ஏழு இருக்குது. குவார்டர்லி பெர்ஃபார்மன்ஸை பொறுத்த வரைக்கும் net quarter net net profit வந்து இயர் ஆன் இயர் இந்த மார்ச் டு போன மார்ச்சை கம்பேர் பண்ணும்போது முப்பத்தி நாலு பர்சன்ட் கீழே விழுந்திருக்கு. அதே மாதிரி ரெவின்யூ வந்து இருபத்தேழு பர்சன்ட் கீழே விழுந்திருக்கு. கியூ டு கியூ கம்பேர் பண்ணாலும் ரெவின்யூ வந்து கீழே தான் விழுந்திருக்கு. அதே மாதிரி தான் ப்ராஃபிட்டும் நெ நெட் ப்ராஃபிட்டும் குறைஞ்சிருக்கு. ஆப்வியஸாக இபிஎஸும் குறைஞ்சிருக்கும். ஸோ இப்போ இவங்கள்ட்ட கார்ப்பரேட் ஆக்ஷன் ஏதாவது இருக்காங்கிறத நம்ம செக் பண்ணுவோம். ஏன்னா ஸ்பிளிட் ஏதாவது இருக்காங்கிறத நம்ம செக் செக் பண்ணுவோம். இப்போதைக்கு கரண்ட்டாக இந்த டயத்தில் எதுவுமே இல்லை. அதனால ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னை நம்ம பார்ப்போம். ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து அன்பிளெஜ்டாக ப்ரொமோட்டர் பிளெட்ஜு வந்து பாயிண்ட் ஜீரோ ஒன் பர்சன்டேஜ் இருக்குது. எஃப்ஐஐஎஸ் என்ன பண்ணி வச்சுருக்கிறாங்கன்னா குறைச்சி தான் வச்சுருக்கிறாங்க. பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் எஃப்ஐஎஸ் குறைச்சி வச்சுருக்கிறாங்க. ஓ டோட்டலாக இருக்கக்கூடிய ஏழு புள்ளி ஏழு பர்சன்டேஜ்லேருந்து ஏழு புள்ளி மூணு நாலாக குறைச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி டிஐஎஸும் குறைச்சி வச்சுருக்கிறாங்க. ரெண்டு பேருமே சைமல்டேனியஸாக குறைச்சி வச்சுருக்கிறாங்க. டிஐஎஸ் பதினாறு புள்ளி ஐம்பத்தி ரெண்டுலேருந்து பதினஞ்சு புள்ளி எழுபத்தி அஞ்சுன்னு குறைச்சி வச்சுருக்கிறாங்க. இப்போ இவங்களுடைய இபிஎஸ் டேட்டாவை தூக்கி நம்ம உள்ள தூக்கி போட்டுட்டோம். நம்ம இங்கே இருக்கக்கூடிய லோ வேல்யூ அப்படிங்கிறது நம்ம வந்து இந்த ஃபேர் ப்ரைஸுக்கு தான் நம்ம எடுத்திருக்கிறோம். அதுக்கே கரெக்டாக வந்திருக்கு. இப்போ நமக்கு வந்து ஃபேர் ப்ரைஸு அறநூற்றி முப்பத்தி நாலு இருக்குது. இது இன்னும் டூ பாயிண்ட் ஃபைவை அடையலை. டூ பாயிண்ட் ஃபைவை அடையணும் அப்படின்னு சொன்னோம்னாக்க எவ்வளோ வருதுங்கிறத நம்ம பார்ப்போம். டூ பாயிண்ட் ஃபைவ்க்கு அறநூற்றி முப்பத்தி நாலு அறநூற்றி முப்பத்தி நாலு இன்ட்டு டூ பாயிண்ட் ஃபைவ் ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி அஞ்சு. ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி அஞ்சு போயிட்டு தான் மேலே ஹை போயிட்டு தான் கீழே வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால கீழே கரெக்ஷன் ஆகிட்டுருக்கு. அப்படி கரெக்ஷன் ஆயிடுச்சுன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் கரெக்ஷன் ஆச்சு அப்படின்னு சொன்னால் நைன் ஃபிஃப்டி ஒன். அதுக்கு இடையில எங்கேயாவது கரெக்ஷன் ஆச்சுன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி வரும். நம்ம கீழே இபிஎஸோட சேர்த்து என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இப்போ நமக்கு வந்து நம்மளுடைய கால்குலேஷன் பிரகாரம் இது அறநூற்றி முப்பது ஆனுவல் எஸ்டிமேஷனுக்கான ஹையாகவும் இருக்குது. அதே சமயத்தில் இந்த இடத்துல நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க சப்போர்ட் எடுக்கக்கூடிய ரீஜன்ஸ் வந்து இன்னும் எடுத்து பார்த்தோம்னா ஆயிரத்தி ஐநூற்றி ஆறோ இல்லாட்டி ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஒம்போதோ அந்த ரீஜன். அதை உடச்சிச்சு அப்படின்னு சொன்னால் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தாறு டு ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஒம்போது இந்த இடத்துல சப்போர்ட் எடுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் ஆயிரத்தி இரநூத்தி பதினெட்டோ ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தேழு இந்த ரீஜனுக்குள்ளே சப்போர்ட் எடுக்கணும். ஸோ இப்போ இவங்க எவ்வளோ தூரம் வரப்போகிறாங்கன்னு பார்ப்போம். இப்போ ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஒன்றில் இருக்கிறாங்க. ஸோ இப்போ ஆயிரத்தி ஐநூற்றி ஆறில் சப்போர்ட் எடுக்கிறாங்களா இல்லை ஆயிரத்தி முந்நூற்றி முந்நூறு ரேஞ்சில் இந்த ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தொம்போது டு ஐம்ப முந்நூ ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பதில் சப்போர்ட் எடுக்கிறாங்களா, இல்லாட்டி ஆயிரத்தி இரநூத்தி பதினெட்டுலேருந்து ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஏழில் சப்போர்ட் எடுக்கிறாங்களான்னு பார்க்கணும். இதெல்லாம் உடச்சிருச்சு அப்படின்னு சொன்னாக்க இது கொஞ்சம் கீழே நிறையவே இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ இப்போ இப்படி இருக்கக்கூடிய இந்த ஸ்டாக்கோட இந்த வேல்யூஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம மேலே போட்டுட்டோம். இப்போ நம்மளோட கால்குலேஷனில் ஆயிரத்தி அறநூற்றி அறுபது வரைக்கும் நமக்கு வந்திருக்கு. இந்த இடத்துல ஆயிரத்தி அறநூற்றி அறுபது வரைக்கும் நமக்கு இங்கே வந்திருக்கு. இங்கே வந்து ஆயிரத்தி அறநூற்றி முப்பது. ஸோ இப்போ ஆயிரத்தி அறநூற்றி அறுபதோ முப்பதோ இவன் வந்து ஆயிரத்தி அறநூற்றி எண்பது வரைக்கும் போயிட்டு இப்போ கீழே கரெக்ஷனில் வந்துட்டுருக்கிறான். நமக்கு வந்து ஆயிரத்தி ஐநூற்றி முப்பது இல்லாட்டி ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ரெண்டு இந்த ரெண்டு கோடும் இந்த இடத்துக்குள்ளே இங்கே சப்போர்ட் எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் இபிஎஸ் செட் பண்ணி மேலே போகணும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்க ஆயிரத்தி இரநூத்தி பதினெட்டு, ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தெட்டு, ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தாறு இந்த மூணு கோடு, இந்த க்ரீன் கலரில் இருக்கக்கூடிய மூணு கோடு, இதையும் வேணாலும் க்ரீன் கலரில் மாற்றி விட்ருவோம். இப்படி போட்டால் நல்லா தான் இருக்குது. ஆனால் சில நேரம் நெருக்க நெருக்கமாக வரும்போது கஷ்டமாக இருக்கும். ஸோ இப்போ இந்த ரீஜனில் எங்கேயோ ஒரு சப்போர்ட் எடுக்கணும். அப்படி இல்லைனாக்க கீழே வந்து இது ப்ரீவியஸ் லோவோட திரும்புதான்னு பார்க்கணும். சரி, இந்த ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணு என்ன அப்படின்னு சொன்னாக்க டிடிஎம் புக் வேல்யூவுக்கு நான் இதே வேல்யூவை நான் போட்டேன். அப்படி டிடிஎம் புக் வேல்யூக்கு போடும்போது ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணு உடச்சுதுன்னா இந்த இது எல்லாமே டிடிஎம் புக் வேல்யூக்கு உண்டானது தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு டு ஆயிரத்தி சாரி ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பது வரைக்கும் சான்சஸ் இருக்குது. ஆனால் பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னாக்க இதுக்கு இபிஎஸ் பேக்கப்பே இல்லை. முன்னாடிலாம் வந்து இதோட தொடர்ச்சியாக இந்த இடத்துல ஏதாவது ஒரு ஸ்கோர் இருக்கும், அதை உடச்சி போச்சுன்னா இதுன்னு சொல்லலாம். ஆனால் இங்கே ஆயிரத்தி அறநூற்றி அறுபதுக்கு பிறகு இது நமக்கு இங்கே ஸ்கோப்பே இல்லை. இந்த ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணுங்கிறது நான் டிடிஎம்லேயே எடுத்துக்கிட்டேன். அதனால தான் இந்த இடத்துல ஒரு பெரிய கேப் இருக்குது. அப்போ அடுத்தது நமக்கு வந்து ஒரு இபிஎஸோட ரிசல்ட்டை பேஸ் பண்ணி தான் இது அடுத்த கட்டத்துக்கான மூமெண்ட்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இவன் இப்போ ஆல்ரெடி இருக்கக்கூடிய இந்த இருபத்தி ஏழுங்கிறது இப்போ நமக்கு எல்லாமே ஓவர் வேல்யூவாக, NIFTY யே ஓவர் வேல்யூவாக போயிட்டுருக்கு. சப்சிக்வெண்ட்டாக இருபத்தி அஞ்செல்லாம் தாண்டி இனிமேல் புதுசாக ஏற்றுவாங்களாங்கிறது கொஞ்சம் யோசிக்க வேண்டியது தான். இது வந்து ஒரு இருபதுக்கோ பதினெட்டுக்கோ ஒரு கொஞ்சம் குறைஞ்சு அப்படியே அதுக்குள்ளேயே இபிஎஸோட இது சப்போர்ட் கிடச்சிருச்சு அப்படின்னு சொன்னாக்க இது கொஞ்சம் மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதனால இப்போதைக்கு கரெக்ஷன் சப்போர்ட் வந்து இந்த ரேஞ்சில் ஆயிரத்தி ஐநூற்றி மூணோ ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ரெண்டோ அதை உடச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னாக்க இந்த ரேஞ்சில் சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு, ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தி எட்டு, ஆயிரத்தி இரநூத்தி பதினெட்டு இந்த ரேஞ்சில் எங்கேயாவது சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய புரிதல். இவங்க வந்து ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி அஞ்சுன்னு கொடுத்துருக்குறாங்களா, ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி அஞ்சுன்னு கொடுத்துருக்குறாங்க.
நமக்கு ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஆறுன்னு வந்திருக்கு. ஒரு பதினோரு ரூபா எரர் அது இங்கே வருது. இந்த இடத்துல சப்போர்ட் எடுப்பாங்களான்னு அப்படி நம்ம சொல்ல முடியாது. இது கீழே இந்த இடத்துல வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க ஒரு டைவர்ஜென்ஸாக இப்படி வந்துட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. எக்ஸாக்டாக அப்படி போயிட்டு இப்படி திரும்பினா கூட திருப்பி இந்த இடத்துல ஒரு டைவர்ஜென்ஸ் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஆயிரத்தி அறநூற்றி அறுபதை கடந்து மேலே போகிறதுக்கு இபிஎஸோட பேக்கப் நமக்கு எங்கேயுமே கிடைக்கல. அதனால தான் நம்ம இந்த இடத்த பிளாங்க்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டைப் பண்ணியிருக்கிறோம். அது இபிஎஸோட சப்போர்ட் கிடச்சிச்சின்னா இதை உடச்சி மேலே போகும்போது நல்லாயிருக்கும். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.